ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜயா வந்து ஸ்ருதியை வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. நான் வரல ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. விஜயா வந்து பார்வதி கிட்ட புலம்புறாங்க, இந்த சின்ன பொண்ணு கிட்ட எல்லாம் நான் கெஞ்சுறதா இருக்கு, எல்லாம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. மீனா வந்து ரோகிணிக்கு வந்து ஆறுதல் சொல்றாங்க. இன்னும் மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் ஆகலைல்ல, அவங்களுக்கு சீக்கிரமாவே நல்ல நியூஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. மனோஜ் வந்து அந்த கனடா வேலைக்காக உங்க அப்பா கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து அவங்க கையில சூடு வைக்கிறாங்க. அண்ணாமலை வந்து ரவி ரவின்னு கூப்பிடுறாரு. ரவிக்கு பார்சல் வந்திருக்கா, அவனை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பதான் முத்து வந்து சொல்றாரு, ரவி இங்க இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ ஒரு ஞாபகத்துல சொல்லிட்டேன், சரி அதை வாங்கி வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்துவும் மீனாவும் பேசுறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. ஸ்ருதி வந்து ஒர்க்குக்கு கிளம்புறாங்க. மீனா போய் அவங்கள பார்த்து பேசுறாங்க. ரவி வந்து ரெஸ்டாரண்ட்ல இருக்காரு. முத்து வந்து ரவி கிட்ட போய் பேசுறாங்க. மீனா வந்து ஸ்ருதி கிட்ட நடந்தது எல்லாமே சொல்றாங்க. உங்க அப்பா வந்து என்ன திருடின்னு சொன்னாங்க, என் ஃபேமிலியும் திருட்டு ஃபேமிலின்னு சொன்னாங்க, இதுக்கு பிச்சை எடுக்க வேண்டியதானேன்னு சொன்னாங்க, இவ்வளோ பேசினா அவங்களுக்கு எப்படி இருக்கும், அதனால தான் அவங்க அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிலைமைய வந்து ஸ்ருதிக்கு புரிய வைக்கிறாங்க. Thank you.